எல்லாரும் இந்த உணவு உண்ணுகிற பொழுது டைனிங் டேபிளில் அப்படி ரவுண்டாக சதுரமாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. இதெல்லாம் இந்தியன் கல்ச்சர் கிடையாது, இதெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர். நம்ம இந்தியன் கல்ச்சரில் நம்முடைய கலாச்சாரத்தில் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். அதுவும் எந்த திசை பார்த்து சாப்பிடணும், எந்த திசை பார்த்து சாப்பிடக்கூடாதுன்னா சொல்லியிருக்கு. குறிப்பாக வடக்கு திசை பார்த்து சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியம் கெடும். கிழக்கு திசை பார்த்து உட்காந்து சாப்பிட்டா ஆரோக்கியம் மேம்படும். தெற்கு திசை நோக்கி சாப்பிட்டால் முன்னோர்களுடைய ஆசையினால் அவருடைய ஆயுள் நீடிக்கும். மேற்கு திசை நோக்கி சாப்பிட்டால் அந்த உணவு, நாம் சாப்பிடுகிற உணவு தர்மத்தின் அடிப்படையில் நாம் வந்து உணவை அந்த பணத்தை சம்பாதித்து சாப்பிட்டால் அதனுடைய அந்த மேற்கு திசையை கொண்டு அது பாதகம் இருக்காது, இல்லை என்றால் பாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நம்ம ரவுண்டாக உட்காந்து ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிடும்போது சில பேர் தெற்கு திசை, சில பேர் மேற்கு திசை, சில பேர் வடக்கு திசை, எல்லோரும் உட்காந்து சாப்பிடுவோம். நம்ம சேர்ந்து ஜாயிண்டாக உட்காந்து சாப்பிட்றோமே அப்படின்னு நினைப்பான். பட் நம்ம சாஸ்திரம் எதுவும் தப்புன்னு தான் சொல்கிறது. முதல்ல மேலே உட்காந்தே சாப்பிடக்கூடாது, கீழே உட்காந்து தான் சாப்பிடணும். அந்த உணவு, அந்த அன்னபூரணி, அதுக்கு அந்த பூமியினுடைய ஸ்பர்சத்தோடு இருந்து சாப்பிட்றது தான் நல்லது. ஆனால் கையை ஊனின்னு சாப்பிடக்கூடாது.